சந்தையில இருக்கிற காய்கறி எல்லாமே நைட் ஆனதும் எந்திரிச்சு வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போய் பெரிய குப்பை தொட்டிகள்ல வீசிறாங்க. இந்த குப்பை தொட்டில இருக்கிற குழந்தைகளுக்கு என்ன ஆக போகுது? இந்த காய்கறி பேய்கள்லாம் இனிமேல் என்ன செய்ய போறாங்க? வாங்க பாப்போம். ஸ்கூலோட லஞ்ச் பிரேக். எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்போ சிலர் தங்களுக்கு பிடிக்காத காய்கறிகளை குப்பை தொட்டியில போய் போட்டாங்க. இந்த குப்பை தொட்டியில இருக்கிற குப்பைகள் எல்லாமே ஊரோட மூலையில இருக்கிற மெயினான குப்பை தொட்டிக்கு போச்சு. ராத்திரி ஆனதும் காய்கறிகள் எல்லாமே காலு முளைச்சி குப்பை தொட்டில இருந்து வெளியில வந்தாங்க. எல்லாமே ரோட்ல ஓடி வந்தாங்க. நேரா சந்தைக்கு போறாங்க. குடோன்ல இருக்கிற எல்லா காய்கறிகளும் கால் முளைச்சு ஓடி வந்தாங்க.
என்ன ஆச்சு? ஏன் எல்லாரும் இப்படி வந்திருக்கீங்க?
இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? ஸ்கூல்ல ஒருத்தவன் என்னை சாப்பிடாம கீழே போட்டான்.
அவங்க அம்மா கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்த பிரியாணியில இருந்த காய்கறி எல்லாத்தையும் குப்பையில போட்டான்.
நம்ம கிட்ட நிறைய விட்டமின் மினரல்ஸ் எல்லாம் இருக்கு. இனிமேலும் நம்ம சும்மா இருக்க கூடாது. நம்மள மாதிரி அவங்களையும் குப்பையில எரியணும். அப்பதான் அவங்களுக்கெல்லாம் அறிவு வரும்.
ராத்திரி ராத்திரியா முதல்ல கேரட் போகுது. தன்னை யாரு குப்பையில போட்டாங்களோ அந்த பையனை வீட்டுக்குள்ள போய் தூக்கிட்டு வந்துருது. இந்த பக்கம் தக்காளியும் குழந்தைய தூக்கிட்டு வருது.
என்னைய வாடா குப்பையில போட்ட, இப்ப நான் உன்னை போடுறேன்டா.
குப்பையில போட்டுருது. இப்படி எல்லா காய்கறிகளும் தன்னை யார் யாரெல்லாம் குப்பையில போட்டாங்களோ அவங்க எல்லாரையும் குப்பையில போட்டுறாங்க. மறுநாள் குழந்தைகளை காணும்னு பேரண்ட்ஸ் தெரு தெருவா தேட ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் குழந்தைய காப்பாத்த பக்கத்துல வர
யாராவது எங்க பக்கத்துல வந்தீங்கன்னா உங்க குழந்தைகளுக்கு தீ வச்சிருவோம். ஒழுங்கா ஓடிருங்க.
எங்களை குப்பையில போட்டாங்களே, அப்ப யாருக்கும் வலிக்கலைல. இனிமே யாரும் குப்பையில போடக்கூடாது. அதுக்காக தான் இப்படி பண்றோம். இனிமே உங்க குழந்தைங்க உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க.
மக்கள் எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறப்போ ஒரு மணி சத்தம் வர்றது யாரு? நம்ம கிருஷ்ணர். ஓடி வந்து எல்லா வெஜிடபிள்ஸையும் அடிச்சாரு. எல்லா வெஜிடபிள்ஸும் கீழே விழுந்தாங்க.
ஐயோ, எந்திக்க முடியலையே, கை கால்லாம் வலிக்குதே.
ஐயோ முடியலையே, ஏன் கிருஷ்ணா இப்படி பண்றீங்க?
நீங்கள் செய்வது சரியா? அவர்களை விட்டுவிடுங்கள், நான் புரிய வைக்கிறேன்.
சரி, அப்ப அவங்க பண்றது தப்பு இல்லையா? அவங்க எங்களை குப்பையில போடுறாங்க.
நீங்கள் காய்கறிகளை உண்ணாமல் குப்பை தொட்டியில் போட்டதனால தான் அவர்களும் உங்களை குப்பை தொட்டியில் போட்டார்கள். இனிமேல் காய்கறிகளை குப்பையில் போடாமல் நன்றாக உண்ண வேண்டும். புரிகிறதா? எங்களை மன்னித்து விடுங்கள். இனிமேல் காய்கறிகளை குப்பையில் போட மாட்டோம்.
Okay, be careful.